வேலைக்கு வர முடியங்க.
வரணும். அம்மா, அவளுக்கு ஒரு வேலையே இல்லை. என்னால சத்யா?
என்ன நீ என்ன செய்றீங்க?
இந்த இருக்கோம்.
பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டீங்களா?
அனுப்பியாச்சு.
சரிங்க, நீ சாப்பிட்டீங்களா நீங்க?
இந்த ஒரு நிமிஷம் இரு, அடுப்புல பாத்திரம் வச்சுட்டு வந்திருக்கேன், கருகி போயிரும். அப்புறம் கூப்பிடவா?
போன யாரு?
அவதான் என் நாத்தனாகாரி.
அப்படியாம்மா, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துட வேண்டியதானம்மா.
இப்பெல்லாம் யாருப்பா?
அம்மாங்க பேசுறீங்களா?
இல்ல இல்ல, நீ வை, நான் கேட்கிறேன். ஏய், உங்க வீட்டுல உங்க அம்மா அண்ணன் போன் பண்ண மட்டும் மணிக்கணக்கா பேசுறீல்ல, ஏன் எங்க அக்காட்ட ஏன் போனே பேச மாட்டேன்ற?
ஏங்க, நான் உங்க அக்கா போன் பண்ணலன்னு நீங்க கண்டீங்களா? நான் எத்தனை தடவை போன் பண்ணேன் தெரியுமா? நான் போன் பண்ணும் போதெல்லாம் எனக்கு அந்த வேலை இருக்கு இந்த வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டு வச்சுட்டு போயிடுறாங்க. அடுத்து அவங்க கூப்பிடுறதும் இல்ல. ஏங்க, நான் போன் பேசலன்னு அவங்க சொன்னோன்ன மட்டும் இவ்வளவு கோவமா வந்து என்கிட்ட கேக்குறீங்களே. நான் எத்தனை தடவை எங்க அம்மாட்ட எங்க அண்ணாட்ட பேசுங்கன்னு சொல்றப்பல மாட்டேன்னு சொல்லிட்டு போயிடுறீங்க. நான் போன் பண்ணாலும் குத்தம், பண்ணலாட்டாலும் குத்தம்னு. உங்க அக்காவுக்கு ஏதாவது என்னைய குறை சொல்லிக்கிட்டே இருக்கணும், நீங்க அதை கேட்டுட்டு வந்து என்கிட்ட சண்டை போடணும், அதானே அவங்க எதிர்பார்க்கறாங்க.